கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதையில் அவமானமும் நிந்தையும் சுமந்து கொண்டு வருகிறீர்களோ? ஆண்டவர் எனக்கு சொன்னதற்கும் இப்பொழுது என் வாழ்க்கையில் நடக்கிறதும் என்ன? நான் அவ்வளவாய் விசுவாசித்தேனே, இப்பொழுது அநேக இடங்களில் தலை குனிந்து வந்து கொண்டிருக்கிறேனே. ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் செய்கிற காரியம் என் விசுவாசத்தை குலைக்க பண்ணுகிறதை போல இருக்கிறதே. நான் என்ன செய்ய போகிறேன்? சுற்றி இருக்கிறவர்கள் என்னை ஏளனமாய் பார்க்கிறார்களே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? தேவ ஜனமே, உங்களை பார்த்த ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். அது என்ன தெரியுமா? நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஏன் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, ரோமர் 9:33, அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. தேவ ஜனமே, அவரையே நம்பி இருக்கிற உங்களை அவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஒருவேளை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் உங்களை உடைக்கலாம், ஒன்றும் இல்லாததை போல ஆக்கலாம், உங்களுடைய விசுவாசத்தில் ஒரு தளர்வை கூட உண்டு பண்ணலாம். நான் இவ்வளவு விசுவாசிக்கிறேன், ஒரு மாற்றமும் இல்லையே, நாளுக்கு நாள் எல்லாம் கடினமாகி கொண்டிருக்கிறதே, விசுவாசிக்கிறதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லையே, ஆண்டவரே நீர் சொன்ன வார்த்தையை நான் அவ்வளவு உறுதியாய் பிடித்திருந்தேனே, ஆனால் இன்றைக்கு அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் என்னை அந்த விசுவாசத்திலிருந்து பின்வாங்க செய்கிறதே, நான் என்ன செய்ய போகிறேன்? உம்மை மாத்திரம்தான் நம்பி இருக்கிறேன், எனக்கு உதவுவதற்கு மனுஷர்கள் ஒருவரும் இல்லை, எனக்காக பரிந்து பேச எந்த நபரும் இல்லை, ஏன் எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஒருவரும் இல்லை. என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தை பார்த்தால் நீர் சொன்னது நடக்குமா என்பதற்கு சாத்தியமே இல்லை, ஆனாலும் நான் உம்மைத்தான் விசுவாசிக்கிறேன் என்று அவரை முழுமையாய் நம்பி இருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை. 6 மாதங்கள் கடந்து போனாலும் இந்த 7வது மாதத்திலாவது என் தேவன் எனக்கு வாக்கு பண்ணினதை செய்வார். நான் விசுவாசத்தோடு காத்திருக்கிறேன், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் சூழ்நிலைகள் எதிரானாலும் கூட உன் விசுவாசத்தில் நீ உறுதியாய் நிற்கிறாயே, உன்னை நான் வெட்கப்பட்டு போக விடுவேனோ என்று ஆண்டவர் கேட்கிறார். தேவ ஜனமே, நிச்சயமாய் நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை. வேதத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டவரை நம்பினார்களோ, ஆண்டவரை விசுவாசித்தார்களோ, அவர்களில் ஒருவர் கூட கெட்டு போகவில்லை, வெட்கப்பட்டு போகவில்லை. அப்படி என்றால் உங்களை எப்படி அவர் வெட்கப்பட்டு போக விடுவார்? வேதத்தில் இருந்தவர்களுக்கே அவர் நன்மை செய்வாரானால் நீங்கள் அவருடைய பிள்ளைகள் அல்லவா? புதிய ஏற்பாட்டின்படி அவர் தன்னுடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து உங்களை மீட்டிருக்கிறாரே. அப்படி இருக்கிற உங்களை அவர் வெட்கப்பட்டு போக விடுவாரா? நிச்சயம் இல்லை. ஏனென்றால் பிள்ளை வெட்கப்பட்டு நிற்குமானால் அந்த வெட்கம் தகப்பனுக்கும் தான். ஆகவே ஒரு நாளும் அதை அவர் அனுமதிக்கவே மாட்டார். என் பிள்ளை வெட்கப்பட்டு போக நான் விடமாட்டேன் என்று உனக்காக அநேக காரியங்களை செய்து கொண்டு தான் இருக்கிறார். சுற்றி இருக்கிறவர்கள் ஒருவேளை இன்றைக்கு உன்னை பார்த்து ஏளனமாய் பேசலாம். நீ ஜெபித்து என்ன நடந்தது? ஆண்டவர் இதை செய்வார் என்று சொன்னாயே, ஒன்றும் மாற்றம் வந்தது போல இல்லையே என்று அங்கலாய்த்து பேசுகிறார்களோ, உன்னை ஏளனமாய் பேசுகிறார்களோ, அமைதியாயிரு. நீ வெட்கப்படவில்லை என்பதை அவர்கள் உணருவார்கள். ஆண்டவர் உன்னை எப்படியாய் ஆசீர்வதிக்க போகிறார் என்பதை பார்த்த பின்பு அவரை விசுவாசிக்கிற ஒருவரும் வெட்கப்படுவதில்லை என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே நீ சோர்ந்து போகாதே. அவரையே விசுவாசித்திருக்கிற உன்னை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நிச்சயம் உன்னை ஆசிர்வதிப்பார். நிச்சயம் உன்னை காத்திருக்க வைப்பதற்கான காரியத்தை கொடுத்து உன்னை மகிழ பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.